நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு ஆசை இருக்கும். என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறையாவது காசி ராமேஸ்வரம் போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ராமேஸ்வரமாவது பக்கத்தில் இருக்குது, நீங்கள் அழகாக போயிட்டு வந்துடலாம். ஆனால் காசிக்கு போகிறதுன்றது அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. ஏகப்பட்ட செலவாகும். ஒரு குறைஞ்சபட்சம் வந்து உங்களுக்கு காசிக்கு நீங்கள் போயிட்டு வரணும்னா ஒரு 50,000 ரூபா வரைக்கும் செலவாகும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம இடி அப்படின்ற ஒரு ட்ராவல்ஸ் கம்பெனி பார்த்திங்கன்னா காசிக்கு போகிற யாத்திரையை ரொம்ப ரொம்ப குறைவாக்கிட்டாங்க. வெறும் 14,599 ரூபா இருந்ததுன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஒரு 4 நாள் காசிக்கு போய் ஒரு 4 நாள் ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 நட்சத்திர ஹோட்டல், அதே மாதிரி டபுள் ஷேரிங் ரூமு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஃபுட்டு, போக்குவரத்து, படகு சவாரி, ரயில் டிக்கெட், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இவங்க செய்கிறாங்க. அதாவது 10 பகல் 11 இரவு, அதாவது பார்த்திங்கன்னா 10 நாள் டூர் வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா 14/2/2026 அன்றைக்கி ஆரம்பித்து 23/2/2026 அன்றைக்கி இந்த டூரை வந்து முடிவுக்கு கொண்டு வராங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மாலை ஈவினிங் வந்து 6 மணிக்கு கிராண்ட் ட்ராங் எக்ஸ்பிரஸ் மூலமாக இங்கேருந்து டெல்லிக்கு கிளம்புறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள், அதாவது 15 தேதி முழுவதுமே இந்த ட்ரெயின் பயணத்திலே முடிஞ்சிடும். ஏன்னா ஒரு நாள் ஆகும் இங்கேருந்து டெல்லிக்கு போகிறதுக்கு இல்லையா. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 16ஆம் தேதி இவங்க வந்து காலையில் 6 மணிக்கு டெல்லிக்கு போய் சேர்ந்துருவாங்க. மத்தியானம் 12:30 மணிக்கு அங்கேருந்து மகாபோதி எக்ஸ்பிரஸ் மூலமாக கயா போகிறாங்க. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2:30 மணிக்கு வந்து கயா போய் சேர்ந்துடுறாங்க. அதாவது 17ஆம் தேதி கயா. இந்த கயாவுக்கு வந்த பின்னாடி அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிளகு நதிக்கரையில் அமைஞ்சிருக்க விஷ்ணு பாத கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரையில் பிண்டதானம் செய்கிறவங்களாம் அங்கெல்லாம் செஞ்சுட்டு பின்னாடி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கேருந்து மகாபோதி கோயிலுக்கு போகிறாங்க. இந்த மகாபோதி கோயில் வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்ட ஒரு இந்திய பாரம்பரிய சின்னங்களில் ஒன்று. அதனால் இதை கட்டாயமாக பார்க்கணும். அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த 80 அடியில் அமைஞ்சிருக்க ஒரு புத்தர் சிலை இருக்குது, அங்கே போகிறாங்க. வெள்ளை புத்தர் கோயில் இங்கெல்லாம் போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து காசி புறப்படுறாங்க. அதாவது ஐந்தாவது நாள் 18/2/2026 அன்றைக்கி காசி கிளம்புறாங்க. இந்த காசியில் காலையில் கங்கையில் புனித நீராடிட்டு அப்புறம் அந்த அர்ப்பணம் செய்கிறவங்களாம் செஞ்சு முடிச்சுட்டு படகு சவாரி, இந்த அரிச்சந்திரா காட்டு, அனுமான் காட்டு போன்ற காசியில் இருக்க முக்கியமான படித்துறைகள்லாம் பார்த்துட்டு காசி விஸ்வநாதர் கோயிலில் தரிசனம் பண்ணிவிட்டு காசி விசாலாட்சி அம்மன், அன்னபூரணா மாதா கோயில் தரிசனம் இதெல்லாமே செய்கிறாங்க. அதுக்கப்புறம் மதிய உணவுக்கு ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா 6:30 மணி அளவில் அந்த பிரசித்தி பெற்ற கங்கா ஆர்த்தி அதை பார்க்குறாங்க. ஆறாவது நாள் ஆறாவது நாள் காலையில் காசியோட காவல் தெய்வம் பார்த்திங்கன்னா அந்த காலபைரவர், அவரை தரிசிச்சுட்டு துர்காதேவி கோயில், துளசி மான்ஸ் மந்திர், சங்கட் மோச்சன் ஹனுமன் கோயில் மற்றும் மணி மந்திர் கோயில், இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணிவிட்டு மத்தியானம் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு பின்னாடி நமக்கு அந்த இவ்வளோ தூரம் காசெல்லாம் போயிருக்கோம், அங்கே ஏதாவது பர்ச்சேஸ்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த பர்ச்சேஸை வந்து முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா இரவு உணவு முடிச்சுட்டு அங்கேருந்து சிறப்பு வாய்ந்த அயோத்தி, அதாவது ராமர் பிறந்த இடமான ராமர் கோயில், அங்கே அயோத்திக்கு கிளம்புறாங்க. அதாவது ஏழாவது நாள் 20ஆம் தேதி 20/2/2026 அன்னைக்கு அயோத்தி போகிறாங்க. காலையில் போயிட்டு அயோத்தியில் அந்த புனித நீரான இந்த சராய்க்கு போகிறாங்க. இங்கே தான் ராமர் மோட்சம் அடைந்ததாக புராணத்தில் சொல்லியிருக்காங்க. இங்கே நீராடிட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா சீதை சமையல் செய்த இடம், ராமர் பிறந்த ராம ஜென்ம பூமியை தரிசனம் செஞ்சுட்டு அதன் பின்னாடி அங்கேருந்து திரிவேணி சங்கமம் போகிறாங்க. எட்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா திரிவேணி சங்கமத்தில் காலை சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு கங்கா, யமுனா, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகளும் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணமெல்லாம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஹனுமான் கோயில், ஆதிசங்கரர் விமான மண்டபம் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி மத்தியானம் சாப்பாடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா NTLS express மூலமாக டெல்லி. ஒன்பதாவது நாள் பார்த்திங்கன்னு சொன்னால் 22ஆம் தேதி GTA express மூலமாக சென்னை வராங்க. அதாவது ஒரு நாள் ட்ராவல் டைம் உங்களுக்கு தெரியும். 10வது நாள் 11ஆம் தேதி அதிகாலையில் சென்னை சென்ட்ரலுக்கு வந்து அழகாக விட்டுடுறாங்க. இந்த புனித பயணம் வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்குவாங்க ஆர்வமாக. இதில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஷேரிங் எடுத்துக்கிட்டாக்கா 14,599 ரூபா மட்டும்தான் ஒரு நபருக்கு. அதே மாதிரி ஸ்லீப்பர் கிளாஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல்லி ஏசி போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், தேர்டு கிளாஸ் ஏசி போனீங்கன்னா 18,599 ரூபா தான் ஒரு நபருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி, ரயில் டிக்கெட்டு, சாப்பாடு, போக்குவரத்து இது எல்லாமே உள்ளடங்கினது. நீங்கள் வந்து நாம் இதில் வந்து புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 6,000 ரூபாயை கொடுத்து நீங்கள் புக்கிங் போட்டுக்கலாம். ஏசி டிக்கெட் அப்படின்னு சொன்னால் 8,000 ரூபாய் நீங்கள் கொடுக்கணும். உங்களோட ஆதார் அட்டை அந்த மாதிரி ப்ரூஃபை எடுத்து அனுப்பணும். உங்களுக்கு தேவைப்படும் போது கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான மற்ற தகவல்களை இவங்க தருவாங்க. நன்றி, வணக்கம்.